கோவிலுக்கு வந்து சென்று வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த அம்மாவிடம், என்னம்மா அவர்கிட்ட என்னம்மா அவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்த, ஏதோ முக்கியமான விஷயமா என்று பார்வதி கேட்கவும், தன் மகளிடம் அவள் என்ன காரணம் சொல்வது என்றே தெரியாமல் அவள் முழித்து கொண்டிருந்தாள். என்ன கேட்டுட்டு இருக்கேன், நீ இப்படி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க, அவர்கிட்ட என்ன பேசணும்னு தானம்மா கேட்டேன், ஏன் அது கேட்டா கூட நீ இப்படிதான் முழிப்பியாமா என்று பார்வதி கேட்கவும், அப்படி இல்லை பார்வதி, அன்னைக்கு உங்க அப்பா வந்து பண்ணையாரு தள்ளி விட்டுட்டு போனாரு இல்ல, அப்ப இந்த தம்பி தானே தூக்கி எல்லாம் அவங்க அப்பாவை கூட்டிட்டு வந்தது, அதான் என்ன ஏதுன்னு கேட்டேன். ஏன்னா உங்க அப்பா என்னைக்கு தான் நம்ம கிட்ட உண்மையை சொல்லுவாரு, அவரு பாதி உண்மையை சொல்லுவாரு, பாதி பொய் சொல்லுவாரு. அதான் அங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்லி அந்த தம்பி கிட்ட கேட்டேன். அன்னைக்கே உங்க அப்பா கீழே விழுந்து வந்ததுனால, உங்க அப்பா பக்கத்துல இருந்ததுனால அந்த தம்பி கிட்ட கேட்க முடியல, அதனாலதான் இப்ப கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் என்று தன் மகளிடம் அவள் உண்மையை மறைத்து அவளிடம் போய் சொன்னாள். உடனே பார்வதி, அப்படியாம்மா, நான் கூட ரொம்ப சின்சியரா பேசிட்டு இருந்தீங்க, வேற என்னமோ தான் பேசிட்டு இருந்தீங்களோன்னு நான் நினைச்சிட்டேன், சரி என்று அவள் சொல்லிக்கொண்டு இருவரும் அப்படியே வீட்டிற்கு சென்றார்கள். வீட்டிற்கு சென்றவுடனே குமார் வீட்டில் இருக்கவும், என்ன அம்மாவும் பொண்ணும் எங்கே போயிட்டு வரீங்க என்று குமார் கேட்கவும், கோயிலுக்கு போயிட்டு வந்ததாக வந்தங்க என்று அவள் சொல்லவும், அப்படியா, இன்னைக்கு என்ன விசேஷம் கோயிலுக்கு போக என்று அவர் கேட்டார். விசேஷம்லாம் ஒன்னும் இல்லை, மனசுக்கு கோயிலுக்கு போகணும்னு தோணுச்சு, அதனால போயிட்டு வந்தேன். ஏன் கோயிலுக்கு போறது தப்பாங்க என்று காமாட்சி கேட்கவும், தப்புன்னு நான் சொல்லல, அம்மாவும் பொண்ணும் ஜோடி போட்டு போயிட்டு வந்தீங்களே, அதான் எங்கன்னு சொல்லி கேட்டேன், வேற ஒண்ணும் இல்லை என்று சொல்லிவிட்டு குமார் அப்படியே அமைதியாக உட்கார்ந்திருந்தார். என்னங்க, ஏதாச்சும் உங்களுக்கு காப்பி தண்ணி வேற ஏதாச்சும் போட்டு தரட்டுமா என்று காமாட்சி கேட்கவும், இல்ல காமாட்சி, இப்பதான் நான் மோர் குடிச்சேன், மத்தியானத்துக்கு நான் சாப்பிட்டுக்கிறேன். சரி, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க, எனக்கு கொஞ்சம் நம்ம பண்ணையோட கணக்கு வழக்கு பார்க்க வேண்டியது இருக்கு, நிறைய பேருக்கு சம்பளம் கொடுக்க வேண்டியது இருக்கு, அதை நான் பார்த்துக்கிறேன், நீங்க வேலையை பாருங்க என்று சொல்லவும், சரி என்று காமாட்சி அடுப்படிக்கும் பார்வதி அறைக்கும் சென்றார்கள். அறைக்கு சென்ற பார்வதி, அம்மா நம்ம கிட்ட உண்மையை சொல்றாங்களா இல்ல பொய் சொல்றாங்களா, எனக்கு எதுவும் புரியல. இவ்வளோ நேரம் பேசினதை கேட்க அம்மா அதுதான் பேசியிருப்பாங்களான்னு எனக்கு டவுட்டா இருக்கு. இருந்தாலும் அம்மா நம்ம கிட்ட ஏன் மறைக்கணும் என்று அவள் நினைத்து கொண்டு அப்படியே அன்று அவர்களுடைய வேலையை அவர்கள் பார்த்து கொண்டு இருந்தார்கள்.
இங்கு அன்புக்கு சந்தோஷம் அலைபாய்ந்து கொண்டிருந்தது. இந்த விஷயத்தை தன் அம்மாவிடம் சொல்ல வேண்டும் என்று அவன் அம்மாவுக்கு போன் செய்து அம்மாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிவிட்டு, அம்மா உனக்கு இன்னைக்கு பிறந்தநாள் பரிசு என்ன தெரியுமா கொடுக்க போறேன் என்று அன்பு கேட்கவும், என்னடா அன்பு பரிசு கொடுக்க போற என்று அம்மா கேட்டாள். அம்மா இன்னைக்கு நான் கோயிலுக்கு போனேன், அங்க உங்க அண்ணன் மனைவி காமாட்சி அத்தைய பார்த்தேன் என்று அவன் சொல்லவும், என்னடா சொல்ற, அண்ணிய பாத்தியா? அண்ணி நல்லா இருக்காங்களா? உங்ககிட்ட பேசினாங்களா? எதுவும் கோவப்பட்டாங்களா என்று அவள் கேட்கவும், ஐயோ அம்மா அவங்க அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே கோவப்படல. நான் கோயில உனக்காக அர்ச்சனை பண்ணிட்டு அங்க உட்கார்ந்துருந்தப்ப அவங்களாவே வந்தாங்க. அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தப்பதான் நீங்க எனக்கு போன் பண்ணீங்க. நான் கோயில்ல இருக்கேன்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். உங்களுக்கு விஷ் கூட பண்ணவே இல்லை. அப்ப மொபைல்ல உங்க போட்டோ இருக்கவுமே அவங்க அதை பார்த்துட்டாங்க. நான் கூட பார்த்துட்டு அத்தை என்ன திட்டுவாங்கன்னு உண்மையை சொல்லாம எங்க கூட பழகுறீங்களேன்னு கேட்பாங்களேன்னு என்று நான் நினைச்சேன். ஆனா அத்தை உங்களை பார்த்துட்டு அத்தைக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சுமா. அனிதா எப்படி இருக்கா? நீ அனிதா பையனா? அப்படி இப்படின்னு நீ என்ன ஒரே அவங்க ஆச்சரியப்படுத்திட்டாங்கம்மா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்போ அத்தை என்கிட்ட கேட்டாங்க, எதுக்காக அம்மா உன்னை இங்க வர வச்சிருக்கா என்கிறது என்கிட்ட சொல்லு அன்பு என்று கேட்கவும், நான் அந்த விஷயத்தை அத்தை கிட்ட மறைக்கிறதுக்கு என்னால முடியலம்மா. அதனாலதான் இதுக்குத்தான் வந்திருக்கேன் என்பதை உண்மையா அவங்க கிட்ட சொல்லிட்டேன். அது சொன்னதும் சரிதான், சரியாதான் போச்சு, நல்லதாவும் போச்சுமா என்று அவன் சொல்லவும், என்னடா சொல்ற, நல்லதா போச்சா? என்ன நடந்துச்சு, கொஞ்சம் தெளிவா சொல்றியா என்று அனிதா கேட்கவும், அங்கு நடந்த அனைத்து விஷயத்தையுமே அன்பு அனைத்தையும் அனிதாவிடம் சொல்லி முடித்தான். என்னடா அன்பு சொல்ற, உண்மையாலுமே அண்ணி என்னையும் உன்னையும் தேடினாங்களா? நிஜமாலுமா? என் மருமகளை உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க நினைச்சாங்களா? அன்பு, இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு அதிர்ச்சியா இருக்குடா, ஒரு பக்கம் சந்தோஷமாவும் இருக்குடா. எங்க குடும்பத்துல உள்ளவங்க என்னை எல்லாருமே ஒதுங்கிட்டாங்கன்னு நினைச்சேன். ஆனா அண்ணி என் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்காங்க. என் கல்யாணத்துக்கு முன்னாடியே எங்க அண்ணிக்கு பேசி முடிச்சாங்க தான். 2 வாட்டி தான் நான் அண்ணிய பார்த்திருப்பேன். ஆனா அவங்க என் மேல இவ்வளவு பாசம் வச்சிருப்பாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடா என்று அனிதா சொல்லவும், ஆமாம்மா அத்தை ரொம்ப பாசமா என்கிட்ட பேசினாங்க, ரொம்ப உரிமையாவும் பேசினாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. அப்புறமா நான் அத்தை கிட்ட கேட்டேன், ஏன் அத்தை நான் தான் அவங்க தங்கச்சி பையன்னு சொல்லி மாமா கிட்ட பேசட்டுமான்னு கேட்டேன். அதுக்கு அத்தை, நீங்க எதுவுமே பேச வேண்டாம் தம்பி, அவர் இன்னும் அம்மா மேல உள்ள கோபம் போகல, கண்டிப்பா அம்மாவையும் அப்பாவையும் உங்க மாமா முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டி அவங்க நிக்க வச்சுட்டாலே உங்க மாமா ஆட்டோமேட்டிக்கா பேசிடுவாரு. அதற்கான நேரத்தை நம்ம எப்ப கொண்டாண்டு வரணுமோ அப்ப கொண்டு வரலாம். அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும். அத்தை சொல்லிட்டாங்கம்மா என்று அன்பு அனிதாவிடம் சொல்லவும், ஆமா அன்பு, அண்ணி சொன்னா அதுல ஒரு காரணம் இருக்கு. அதனால நீ அவசரப்பட்டு எதையுமே இப்ப நீ அண்ணங்கிட்ட காமிச்சுக்காத. நீ ஒரு அடி அண்ணங்கிட்ட தள்ளியே இரு. ஆனா அவரோட பாசம் எப்பவுமே உனக்கு இருக்கணும், அந்த மாதிரி இரு என்று அனிதா சொல்லவும், கண்டிப்பாம்மா, என் மேல எப்பவும் பாசமா இருக்கிற மாதிரி தான் அவர்கிட்ட நான் பழகுவேன். அதுல நான் எந்த குறையும் வைக்க மாட்டேன் என்று சொல்லி அன்று அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு அவர்கள் இருவரும் மிகவும் சந்தோஷமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அம்மா, அப்பா எங்கம்மா என்று கேட்கவும், இந்த பக்கத்துல இருக்கார் என்று சொல்லி போனை கணேசிடம் கொடுக்கவும், அப்பா நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு அம்மாவுக்கு பிறந்த நாள். எப்போதுமே அம்மா பிறந்த நாள் அன்னைக்கு நான் பக்கத்துல இருப்பேன். இன்னைக்கு என்னால பக்கத்துல இருக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கேன். அம்மாவை கூட்டிக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு வெளியில எங்கேயாச்சும் போயிட்டு வாங்க. என்ன நினைச்சு அம்மாவை கவலைப்பட வைக்காதீங்க. நீங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு சந்தோஷமா இருங்க. உங்களுக்கு விசஸ் பாய் என்று சொல்லிவிட்டு அவன் போனை வைத்தான். போனை வைத்த பிறகு அனிதா தன் கணவனிடம், என்னங்க, இத்தனை வருஷமா நான் பிறந்த நாள் கொண்டாடி இருக்கேன். ஆனா இந்த பிறந்த நாளுமே எனக்கு ஒரு நிம்மதியோ ஒரு சந்தோஷத்தை கொடுத்ததில்லை என்று நினைத்து கொண்டிருந்தேன். ஆனா இந்த வருஷம் நான் பிறந்த நாள் கொண்டாடுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்று அனிதா கணேசிடம் சொல்லவும், என்ன அனிதா சொல்ற, ஏதோ உன் புள்ள உன்கிட்ட சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்கான்னு தெரியுது, அதனாலதான் உன்னுடைய முகம் இன்னைக்கு என்னைக்கு இல்லாம இன்னைக்கு ரொம்ப பிரகாசமா இருக்குது என்று கணேசன் சொல்லவும், ஆமாங்க, அண்ணனையும் அண்ணன் பொண்ணையும் என் பையன் கண்டுபிடிச்சிட்டான். அது மட்டும் இல்ல, அவனை ஏத்துக்கிட்டாங்க. அதுவும் இல்லாம தன் பொண்ணை நம்ம பையனுக்கு தான் கட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்களும் தவிச்சுக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. இதெல்லாம் கேட்கும்போது என் குடும்பத்துல என்னை யாரும் ஒதுக்கல என்பது எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்ல, அண்ணனுக்கு ஏதோ ஒரு ஈகோ தடுக்குது, அதனாலதான் அவர் என்கிட்ட பேசாம இருக்காரு. ஆனா நாங்க ரெண்டு பேரும் பாத்துக்கிட்டா கண்டிப்பா பேசுவோம்னு அண்ணி சொன்னாங்களாம். அதான் அன்பு சொல்றான், அது சீக்கிரமா நடக்கணும்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் என்று சொல்லி அவள் சந்தோஷத்தில் துள்ளி குதித்து கொண்டிருந்தாள். ரொம்ப சந்தோஷம் அனிதா, உன் முகத்துல இவ்வளோ பெரிய சந்தோஷத்தை பார்த்து எவ்வளோ நாளாச்சு தெரியுமா? இன்னைக்கு இந்த சந்தோஷத்துக்கு அளவில்லை என்கின்ற மாதிரி நீ ரொம்ப கலகலன்னு இருக்கிற. இதே மாதிரி நீ எப்பவும் இருக்கணும். இதே மாதிரி உன்னுடைய பிறந்த நாள சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு நானும் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என் புள்ள சொன்ன மாதிரி நம்ம ரெண்டு பேருமே கோயிலுக்கு போயிட்டு உன்னை எங்கேயாவது வெளியில கூட்டிட்டு போகலான்னு இருக்கேன் அனிதா, நீ கிளம்பி ரெடியா இரு, நம்ம போகலாம் என்று கணேசன் சொல்லவும், கண்டிப்பா நம்ம ரெண்டு பேரும் வெளியில போகலாம், கோயிலுக்கு போகலாம் என்று சொல்லி அவர்கள் அன்று சந்தோஷமாக இருந்தார்கள். இப்படியே இவர்கள் அன்று சந்தோஷமாக இருக்கவும் அன்று செல்வி அன்பு ஃபேக்டரி வழியாக அவள் நடந்து போய் கொண்டிருக்கும் பொழுது அன்பு அங்கு நிற்பதை கண்டாள். அன்புவிடம் சென்று, சார், அன்பு சார் வணக்கம் என்று அவள் சொல்லவும், வணக்கம் செல்வி, என்ன நீங்க மட்டும் இன்னைக்கு தனியா வந்திருக்கீங்க, உங்க தோழிய காணோம் என்று அவன் கேட்கவும், நான் கொஞ்சம் பக்கத்துல வேலையா வந்ததுனால நான் மட்டும் வந்தேன், இன்னைக்கு அவ டெய்லர் கிளாஸ் வரல, இன்னைக்கு லீவு என்று அவன் சொல்லவும், ஓ அப்படிங்களா, அதானே பார்த்தேன், என்னடா ரெண்டு பேரும் இரு துருவங்களா இருப்பீங்களே, இன்னைக்கு தனித்தனியா இருக்கீங்களேன்னு பார்த்தேன், லீவு என்கின்றதுனால ரெண்டு பேரும் தனித்தனியா இருக்கீங்க போல என்று அன்பு அவர்களை கலாய்க்கவும், என்ன சார் நீங்களே எங்களை கலாய்க்கிறீங்க என்று செல்வி கேட்கவும், நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் செல்வி, சொல்லு செல்வி என்ன கூப்பிட்டே என்று கேட்கவும், ஒன்னும் இல்ல, நேற்று ஏன் சார் நீங்க பார்வதி கிட்ட அந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்க, அன்னைக்கு அவ்வளவு தூரம் உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போனேன், அவளை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, இப்ப ஏன் நீங்க அவளை போட்டு இந்த மாதிரி தொந்தரவு பண்றீங்க என்று செல்வி கேட்கவும், என்ன செல்வி நீயும் புரியாம பேசுற, பார்வதி என்ன காதலிச்சாங்கன்னு நீ தானே சொன்ன, ஒரு பொண்ணு தன்னை உருகி உருகி காதலிக்கும் போது அந்த காதலை ஏத்த எந்த ஆணாச்சும் வேணான்னு சொல்லுவானா, எனக்கு பார்வதி மேல காதல் வந்துருச்சு, அதனாலதான் அப்படி நான் கிண்டல் பண்ணேன் என்று அவன் சொல்லவும், என்னது பார்வதி மேல உங்களுக்கு காதல் வந்துருச்சா? ஐயோ சார் நீங்க ஏன் சார் இப்படி இருக்கீங்க, பச்சை குழந்தையாட்டம், அவளுக்கு தான் அவங்க அத்தை பையனை கல்யாணம் பண்ணணும்னு அவங்க அம்மா சத்தியம் வாங்கினதுனால தானே அவ உங்களை கூட ஏறெடுத்து பார்க்காம இருக்கா, அப்புறம் எதுக்கு சார் நீங்க அவ பின்னாடி போனீங்க என்று செல்வி உளரவும், என்னது என்னது என்று அவன் கேட்டான். ஐயோ அன்பு சார் கிட்ட நான் உண்மையை உளறிட்டேனே என்று அவள் தன் தலையில் அடித்துக் கொள்ளவும், செல்வி இப்ப நீங்க என்ன சொன்னீங்க சொல்லுங்க என்று அவன் கேட்கவும், சார் நான் ஏதோ தெரியாம உங்ககிட்ட உளறிட்டேன் சார், சாரி சார் என்று சொல்லவும், நீங்க தெரியாம வந்த வார்த்தை மாதிரி எனக்கு தெரியல, நீங்க என்னங்கிறத இப்ப சொல்லுங்க என்று சொல்லவும், உடனே செல்வி, ஆமாம் சார், அவங்க அத்தை பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், அவங்க வீட்டுல சொல்லவும் அவ ஃபர்ஸ்ட் சம்மதிக்கல தான், ஆனா ரெண்டு குடும்பமும் பிரிஞ்சு இருக்கு, இந்த கல்யாணத்தினால ஒன்று சேரணும்னு அம்மா சொல்லவுமே அம்மாவுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அவளும் சரின்னு சொல்லிட்டா சார். சாரி சார், நான் தான் இதை அன்னைக்கு உங்ககிட்ட சொல்லாம மறைச்சிட்டேன் என்று சொல்லவும், பரவாயில்லை செல்வி, அவங்க மாமா பையனை அவங்க தேடுற மாதிரி தேடட்டும், ஆனா என்னுடைய காதலியே நான் காதலிச்சுட்டு தான் இருப்பேன் என்று அன்பு சொல்லவும், என்ன சார் சொல்றீங்க என்று அவள் கேட்டாள். செல்வி, அவங்க மாமா பையன் கிடைக்கிற வரைக்கும் கிடைக்கட்டும், ஆனா என்னுடைய காதலிய நான் காதலிக்காமல் இருக்க முடியாது இல்ல, நான் என்னுடைய பார்வதியை காதலிச்சுட்டு தான் இருப்பேன் என்று அவன் பொன்முறுவலாக சொல்லவும், என்னமோ சார் எனக்கு ஒண்ணுமே புரியல, ஆனா பார்வதியோட காதல் உண்மையானது, அந்த உண்மையான காதலுக்கான பலன் கிடைச்சிச்சுன்னா நீங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா ஒன்று சேருவீங்க என்று அவள் சொல்லவும், நீ வேணா பாரு செல்வி, நானும் பார்வதியும் தான் திருமணம் செய்வோம் என்று அன்பு உறுதியாக சொல்லவும், அது எப்படி சார் அவ்வளவு உறுதியா சொல்றீங்க என்று செல்வி கேட்டாள். அது அப்படிதான் செல்வி என்று அன்பு சொல்லவும், எப்படியோ சார் நீங்களும் பார்வதியும் சந்தோஷமா இருந்தா அதுவே சந்தோஷம்தான் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருக்கவும், பிறகு செல்வி அன்புவிடம், சார் நான் எங்க பாட்டி வீட்டுக்கு ஒரு 2 நாளைக்கு போறேன், அவ மட்டும்தான் தனியா டைலரிங் கிளாஸ் போவா, நீங்க வேணா உங்க காதல பார்வதி கிட்ட சொல்லி பாருங்களேன் என்று செல்வி சொல்லவும், அப்படியா, என்ன செல்வி ஊருக்கு போற என்று அவன் கேட்கவும், பாட்டிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அம்மா பார்க்கணும்னு சொன்னாங்க, அம்மாவுக்கு தனியாலாம் போக தெரியாது, அதனாலதான் நான் கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வரதுக்காக நான் அம்மா கூடவே போறேன் என்று அவள் சொல்லவும், சரி நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா, நான் உன்னுடைய தோழியை பார்வதியை நான் பத்திரமா பார்த்துக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்று அவன் சொல்லவும், எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, என்னுடைய பார்வதியை நீங்க உங்க கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துப்பீங்கன்னு என்று செல்வி சொல்லவும், இப்படி அவர்கள் பேசிவிட்டு செல்வி அங்கிருந்து சென்றாள். செல்வி சென்ற பிறகு செல்வியிடம் பேசிய அனைத்து விஷயங்களையும் அவள் நினைத்து சிறிது நேரம் சிரித்துவிட்டு அப்படியே அவனுடைய வேலையை பார்க்க ஆரம்பித்தான். இப்படியே அன்று அவன் அவனுடைய வேலைகளையும் அவனுடைய நேரங்களையும் கழித்து கொண்டு இரவு வந்தது. இரவு பார்வதியை நினைத்து கொண்டு அவன் கனவுலோகத்தில் இருந்தான். பார்வதியை தான் தன்னுடைய மாமா மகள் என்று அவன் சிறிதும் நினைத்து கூட பார்க்கவில்லை. ஆனால் தான் காதலிக்கும் பெண் தன் மாமா மகளாக இருப்பாள் என்று அவன் நிச்சயமாக அவன் நினைத்து கூட பார்க்கவில்லை. அது அவனுக்கு ஒரு வரமாகவே கிடைத்தது. இப்படியே அவன் நினைத்து கொண்டு அன்று இரவு உறங்கினான். இங்கு காமாட்சி அவளுடைய ஆசை நிறைவேறிவிட்டதை நினைத்து அவளும் மிகவும் சந்தோஷப்பட்டாள். தன்னை அறியாமலேயே அவள் சிரித்துக் கொண்டிருப்பதை குமார் பார்க்கவும், என்ன காமாட்சி இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க போல என்று அவர் கேட்கவும், ஐயோ இவர் முன்னாடியே நம்ம சிரிச்சிட்டோம், என்ன ஏதுன்னு கேட்டு சாவடிச்சிருவாரே என்று சொல்லி இவர்கிட்ட என்ன சொல்லி சமாளிக்கிறது? அது ஒண்ணும் இல்லைங்க, இன்னைக்கு கோயிலுக்கு போயிருந்தப்ப அங்க ஒருத்தவங்க ஒரு விஷயம் பண்ணிட்டு இருந்தாங்க, அதை நினைக்கும் போது எனக்கு சிரிப்பு வந்துருச்சு, வேற ஒண்ணும் இல்லைங்க என்று அவள் எப்படியோ தன் கணவனிடம் சொல்லி அவள் சமாளித்துக் கொண்டாள். என்னமோ வர வர உன்னோட போக்கே சரியில்லை காமாட்சி, என்கிட்ட இருந்து நீ நிறைய விஷயம் மறைக்கிறாய் என்று அவர் சொல்லவும், என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க, நான் உங்ககிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் மறைக்கலையேங்க, நான் என்ன மறைச்சேன் என்று காமாட்சி அதிர்ச்சியாக கேட்கவும், பின்ன காலையில எனக்கு சப்பாத்தியை எடுத்துட்டு வச்சுட்டு போயிருக்க, அதை என்கிட்ட கொடுக்காம நீ மட்டும் சாப்பிட்ட இல்லை என்று அவர் சொல்லவும், அட சப்பாத்தியா, போங்க, நான் வேற என்னமோ நினைச்சு பயந்தே போயிட்டேன் என்று அவள் சொல்லவும், வேற என்ன எனக்கு தெரியாம நீ செஞ்ச, சப்பாத்தியை தானே தெரியாம சாப்பிட்ட, என்னமோ நான் வேற ஏதோ சொன்ன மாதிரி இவ்வளவு இது பண்ணிக்கிற என்று குமார் கேட்கவும், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தான் ஏதோ தெரியாம தப்பு பண்ணதை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களோ அப்படின்னு பயந்துட்டேன். நான் கேட்டேன், நான் ஒன்றும் அப்படி ஒன்றும் உங்களுக்கு தெரியாம எந்த தப்பும் பண்ணல. சரி சரி, பேசாம சீக்கிரமா தூங்குங்க, காலையில எனக்கு நிறைய வேலை கிடக்கு, உங்ககிட்ட நான் கதை பேசிட்டே இருந்தா என் வேலை தான் கெட்டு போகும் என்று சொல்லிவிட்டு அவள் தன்னுடைய கண்ணை சிமிட்டிக் கொண்டு அப்படியே அவள் உறங்குவதற்கு தயாரானாள். இங்கு பார்வதி தன்னுடைய அத்தை பையனை எப்பொழுது பார்ப்போம், எப்பொழுது அத்தையை கண்டுபிடிப்போம் என்று அவளும் அதே நினைப்பில் அன்று உறங்கினாள். அடுத்த நாள் அனைவருமே எழுந்து அவரவர்களுடைய வேலையை செய்து கொண்டிருந்தார்கள். காலை ஒரு 8:30 மணி இருக்கும். வீட்டு வாசலில் பார்வதி என்று அழைக்கவும் காலையிலேயே பார்வதியை கூப்பிடுறது என்று நினைத்து கொண்டு காமாட்சி வெளியே சென்றார். என்னம்மா செல்வி, ஏன் வாசலே நின்று பார்வதியை கூப்பிட்டு இருக்க, நீ உள்ளே வர வேண்டியது தானே என்று சொல்லவும், இல்லத்த எல்லாரும் முழிச்சிட்டீங்களா இல்ல வேலையா இருக்கீங்களான்னு எனக்கு தெரியல, அதனாலதான் கூப்பிட்டேன் என்று அவள் சொல்லவும், எல்லாம் எந்திரிச்சாச்சுமா, எல்லாம் குளிச்சுட்டு டிஃபன் சாப்பிடுவதற்கு தயாராயிட்டு இருக்காங்க என்று சொல்லவும், சரி உள்ளவா என்று காமாட்சி செல்வியை அழைத்து கொண்டு உள்ளே சென்றார். அம்மா, யார் என்ன கூப்பிட்டது என்று அவள் கேட்டுக்கொண்டே அறையை விட்டு வெளியே வரவும் அங்கு செல்வி நிற்கவும், என்னடி நீ தான் என்னை கூப்பிட்டியா, நான் வேற யாரோ தான் என்னை கூப்பிடுறாங்களேன்னு பயந்துட்டேன். சரி என்னடி காலையிலேயே வந்திருக்க, டைலரிங் கிளாஸ் கூட நம்மளுக்கு 10 மணிக்கு தானே, இப்ப வந்திருக்கியே, என்னடி டிப்டாப்பா ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்து இருக்க என்று கேட்கவும், பார்வதி நான் ஊருக்கு போறேன், பாட்டி வீட்டுக்கு, அம்மாவை கூட்டிக்கிட்டு என்று சொல்லவும், என்னடி திடீர்னு ஊருக்கு போறேன்னு சொல்ற, இல்லை என்று அவள் கேட்டாள். இல்லடி திடீர்னு அம்மாவை பார்க்கணும்னு சொல்லிட்டு சொல்லவும் அம்மாவை என்னை கூட்டிட்டு போகுமான்னு சொன்னாங்க, அதனாலதான் ஒரு 2-3 நாளைக்கு பாட்டி வீட்டுக்கு போயிட்டு அங்க தங்கிட்டு நான் வந்துடுவேன், நீ தனியா டெய்லரிங் கிளாஸ் போவியே, அதான் உங்ககிட்ட ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போகலான்னு சொல்லி வந்தேன்டி என்று செல்வி சொல்லவும், சரிடி நீ பார்த்து பத்திரமா போ சரியா, நான் பார்த்து கிளாஸுக்கு போகிறேன், போயிட்டு சீக்கிரமா வந்துடு என்று பார்வதி அவளை அனுப்பி வைத்தாள். சரி சரி நான் போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு செல்வியும் அங்கிருந்து கிளம்பினாள். பாவம் நல்ல பொண்ணு, இந்த வயசுல அப்பனை இழந்துட்டு உட்கார்ந்திருக்கு, நல்ல ஒரு வாழ்க்கை அமையணும் என்று காமாட்சி புலம்பிக் கொண்டு அவள் அடுப்படிக்கு சென்றாள். இவளும் டைலர் கிளாஸ் செல்வதற்கு அவளுடைய பொருட்கள் அனைத்தையும் எடுத்து வைத்துவிட்டு அம்மாவுக்கு உதவியாக அடுப்படியில் வேலை செய்துவிட்டு அனைவரும் உணவருந்திவிட்டு அவரவர்கள் அவர்களுடைய வேலையை பார்க்க ஆரம்பித்தார்கள். அன்று செல்வி இல்லாததனால் பார்வதி தனியாக டெய்லரிங் கிளாஸ் சென்றாள். போகும்போது அன்பு பார்வதியை பார்க்கவில்லை. அவளும் அப்படியே டெய்லரிங் கிளாஸ் சென்று விட்டாள். ஆனால் திரும்பி வரும்போது அன்புவின் கண்ணில் பட்டுவிட்டாள். அப்பொழுது அன்பு பார்வதியின் அருகில் சென்று, என்ன பார்வதி, உன் தோழியை காணோம் என்று அவன் கேட்கவும், தன் அருகில் வந்து அன்பு அப்படி ஒரு கேள்வி கேட்கவுமே அவளுக்கு என்னமோ போலாகிவிட்டது. என்ன இவரு, நம்ம வேணாம்னு நினைச்சப்பெல்லாம் இவர் நம் பக்கத்திலே இல்லை, ஆனா இப்ப இவரை நம்ம நினைக்க கூடாதுன்னு நினைக்கும் போது இவர் நம்ம பக்கத்துல வந்து இப்படி நிக்கிறாரே என்று அவள் நினைத்து கொண்டு, கடவுளே என்ன இது ஒரு திருவிளையாடல் என்று அவள் நினைத்து பின்பு சொல்லுங்க அன்பு சார் என்று அன்பை பார்த்து கேட்டாள். அதான் பார்வதி, எங்க உன் தோழின்னு கேட்டேன் என்று அன்பு கேட்கவும், அவ பாட்டி வீட்டுக்கு போயிருக்கா என்று பார்வதி சொன்னாள். பார்வதி, நான் உன்னை தனியா சந்திப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கல. உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் பார்வதி. நான் கேள்விப்பட்டது உண்மையா என்று அவன் கேட்கவும், என்ன அன்பு சார், என்ன கேள்விப்பட்டீங்க என்று அவள் கேட்கவும், இல்ல பார்வதி, நீ என்ன இந்த சார்னு சொல்லி கூப்பிட வேண்டாம், நீ என்னை பேர் சொல்லியே அழைக்கலாம் என்று அன்பு சொல்லவும், அப்படி இல்ல அன்பு சார் என்று அவள் சொல்லவும், இங்க பார் பார்வதி, நீங்க பேர் சொல்லி பேசுறதா இருந்தா ஓகே, இல்லாட்டினா நீங்க என்னை கூப்பிடவே வேண்டாம் என்று அன்பு கோபமாக சொல்லவும், சாரி அன்பு, கோச்சிக்காதீங்க, இந்த விஷயத்துக்கெல்லாமா கோச்சிப்பாங்க என்று பார்வதி கேட்கவும், பின்ன என்ன பார்வதி, பேர் சொல்லி கூப்பிடுங்கன்னு சொல்ற நீங்க பாட்டுக்கு எப்ப பார்த்தாலும் சாரு மோரு அப்படின்னு கூப்பிட்டு இருக்கீங்க, அதான் எனக்கு கோபம் வந்துருச்சு என்று சொல்லி அவளிடம் சின்னதாக கோபித்து கொண்டான். பிறகு பார்வதி, சொல்லுங்க அன்பு, அவ அவங்க பாட்டி வீட்டுக்கு போயிருக்கா, அதனாலதான் நான் தனியா டெய்லரிங் கிளாஸ் போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன், உங்க வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு என்று பார்வதி கேட்கவும், ஏதோ ஓரளவு வேலை போயிட்டு இருக்கு பார்வதி, இன்னும் கொஞ்ச நாள்ல ஒர்க்கு முடிஞ்சு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவோம் என்று அவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். சொல்லுங்க அன்பு, என்கிட்ட ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும்னு சொன்னீங்களே, என்ன விஷயம் என்று கேட்கவும், நான் என்னுடைய நண்பன் நிச்சயத்துக்கு வந்தப்ப நீ என்னை பார்த்ததுமே நீ என்னை காதலிச்சியா என்று அவன் கேட்கவும், அவன் கேட்ட கேள்வி அவளுடைய உடம்பில் ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தவும் அவளுக்கு என்ன சொல்வதென்று தெரியாமல் அப்படியே முழித்துக் கொண்டிருந்தாள்.
பார்வதி, உங்களை தான் கேட்கிறேன், நீங்க என்ன காதலிச்சீங்களா என்று அவன் கேட்கவும் அவள் திரு திருவென்று முழித்துக் கொண்டு இருந்தாலே தவிர அவன் கேட்ட கேள்விக்கு அவள் எதுவுமே சொல்லவில்லை. ஏன் அன்பு, ஏன் அப்படி கேட்கிறீங்க? யார் இந்த விஷயத்தை சொன்னா என்று கேட்கவும், யார் சொல்லி இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும், நான் கேட்ட கேள்விக்கு இப்ப நீங்க பதில் சொல்லுங்களேன் என்று அன்பு கேட்கவும் அவள் உண்மையை சொல்ல முடியாமல் பொய் சொல்ல முடியாமல் அவள் தவித்துக் கொண்டிருந்தாள். பிறகு அவள் என்ன சொல்ல போகிறாள் என்று அன்பு அப்படியே எதிர்பார்த்து கொண்டிருந்தான். இங்க பாருங்க அன்பு, நீங்க இப்ப கேட்ட கேள்வி அதுக்கு நான் பதில் சொல்லணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க. ஆனா நான் என்ன மாதிரியான பதில் சொல்வேன் என்கின்றது எனக்கு தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. அந்த பதிலை கேட்டா நீங்க என்ன மாதிரி ஆவீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால இந்த கேள்வியை இப்படியே விட்டுடலாமே, அதுக்கு நீங்க பதில் வேணும்னு எதிர்பார்க்காதீங்க என்று அவள் சொல்லவும், இல்ல பார்வதி, நான் கேட்ட கேள்வி ஒன்னே ஒண்ணு, நீ என்ன காதலிச்சியா அது மட்டும்தான் கேட்கிறேன், அதுக்கு ஆமா இல்ல அப்படின்னு ஒரு ரெண்டே வார்த்தையில பதில் சொல்லலாமே, அதுக்கு ஏன் நீ இவ்வளோ பெரிய விரிவாக்கம் எனக்கு கொடுக்கறன்னு தான் எனக்கு புரியலை என்று அவன் கேட்கவும், நீங்க அசால்ட்டா என்கிட்ட கேட்டுட்டீங்க அன்பு, என்ன காதலிக்கிறியா காதலிக்கலையான்னு. ஆனா ஒரு பொண்ணுக்கு தான் தெரியும் அந்த காதலோட வலியும் அந்த காதலோட வேதனையும். அதை நான் இல்லைன்னு சொன்னா நீங்க என்ன மாதிரி ஆவீங்க, அதை இருக்குன்னு சொன்னா நீங்க என்ன மாதிரி ஆவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால இத பத்தி நான் பேச வேணாம்னு நினைக்கிறேன் சொல்லவும் அவள் அப்படியே சொல்லவுமே, பார்வதி நீங்க ஏதோ உங்க மனசுக்குள்ள ஒரு பெரிய சஞ்சலத்தை வச்சிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது. அது என்னன்னு எனக்கு தெரியும். கூடிய சீக்கிரம் நீங்களே வந்து நான் உங்களை காதலிக்கிறேன்னு என்று சொல்லுவீங்க, நான் சொல்ல வைப்பேன் என்று அன்பு அவன் சொல்லவும், அன்பு என்ன சொல்றீங்க என்று அவள் அதிர்ச்சியாக கேட்டாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கதை போடும்போது உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நன்றி.